சரத்து, ரோஜா வந்து பேசினியா? சின்ன பொண்ணுமா, சின்ன பிள்ளையா, சின்ன பொண்ணுமே, சின்ன பிள்ளையா இருக்கிற ரோஜா அக்கா வந்துருக்குறாங்க. அவன்கிட்ட ரோஜா அக்கா நல்லா இருக்குன்னு கேட்டியா? ரோஜா தங்க என்ன சாப்பிட்டீங்க? ரோஜா தங்க என்ன சாப்பிட்டீங்க? ரோஜா சிஸ்டர் இட்லி சாப்பிட்டேங்கிறாங்க. மாருதி வணக்கம், நல்லா இருக்கீங்கன்னு கேட்குறாங்க ரோஜா. வணக்கம் கார்த்திக் ப்ரோ, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. இவ்வளோ கமெண்ட் எங்கே போச்சு? இப்போ தான் வெளியே வருது. கோவில்பட்டியில் கைமுறுக்கு தான் ஃபேமஸ். நலம் ரோஜா அக்கா, நீங்கள் நலமா? நல்லா இருக்கீங்களா கேட்குறாப்புல. கார்த்திக் அண்ணா சூப்பருங்க. அவ்வளோ சரத்து. நான் சப்பாத்தி சாப்பிட்டேன்னா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. நான் சாப்பிட்டேன் சிக்கன் குழம்பு சாதம்மா, சிக்கன் குழம்பு ஒயிட் ரைஸ்மா. அனைவரும் நலமே மாறுதுங்கிறாங்க ரோஜா. மாருதுரா, கடலை மிட்டாய் இல்லையா ஃபேமஸ் அப்போது? இல்லை சரத்து, கடலை மிட்டாய் தான் ஃபேமஸ் சொன்னார்.
செல்வன் நீ வரலம்மா. ரோஜா, செல்வனி கமெண்ட் பண்ணலம்மா. நேற்று வந்தாம்மா, இன்னைக்கு வரலம்மா நீ ரோஜா. செல்வன் இன்னைக்கு வரல, கமெண்ட் பண்ணவே இல்லை. அவன் பயப்படுறாம்மா. 2-3 நாள் கேட்டாங்க அவனை, ஏன்டா உயிரோடு இருக்கிற, செத்து போடான்னு சொல்லி யாராவது கமெண்ட் பண்ணாங்க. அதுலேருந்து நம்ம லைஃப் வர பயப்படுறான். வரது வரதில்லம்மா. வரல வரலம்மா ரோஜா. மாருதிங்கிறாங்க, ஹார்ட் தராங்க ரோஜா. கடலை மிட்டாய் அது நம்ம கோவில்பட்டி தான். சரினோ கடை மூடப்போறேன், கற்பூரம் அணைய போகுது. ஹாய், ஒழுங்கா பேசு. கற்பூரம் அணைய போகுது, அது என்ன வார்த்தை அது? எதற்கு இப்படி ஒரு பயம்? ஓகே அண்ணா, பாய், வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி கார்த்திக். சென்று வாருங்கள் கார்த்திக். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கார்த்திக். Bye bye, see you. நாளை வெள்ளிக்கிழமை இனிமையான நாள் அமைய வாழ்த்துக்கள் கார்த்திக்.